Tube Tamil வணக்கம். உக்ரைனில் நடைபெறும் போருக்கு மேற்கு நாடுகளும் பொறுப்பேற்க வேண்டும். மேற்கு நாடுகள் வழங்குகின்ற ஆயுதங்கள் ஏற்படுத்துகின்ற அழிவுதான் இன்றைய உலகப் போராக மாறக்கூடிய அபாயமும் வரப்போகின்ற பெரிய அழிவுகளுக்கும் காரணமாக இருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு நாம் ஒன்றும் காரணம் இல்லை என்றும் ரஷ்ய அதிபர் புட்டினே காரணம் என்றும் விவகாரத்தை தமது பக்கத்தில் இருந்து வெளியே தள்ளி வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் மேற்கு நாடுகளினுடைய தலைவர்கள். உண்மையாக அவர்கள் தாங்கள் வழங்குகின்ற ஆயுதங்களும் இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்பதை கண்டுபிடிக்க மறுக்கின்றார்கள் என்று ஜெர்மனியினுடைய பிரபல சமூகவியல் தத்துவவியல் ஆய்வாளர் ஜோஹின் ஹபமாவினுடைய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இன்று அவருக்கு தொன்னூற்றி ஐந்து வயதாகின்றது. ஹிட்லரின் நாஜி படைகளினுடைய ஆதிக்கம் செலுத்தப்பட்ட காலத்தில் அதனுடைய இளையோர் பிரிவில் இருந்தவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றும் இளமையாக இருந்து தன்னுடைய கருத்துக்களை கூறி வருகின்ற காரணத்தினால் இவருடைய கருத்துக்களை உலகம் திரும்பி பார்க்கத்தான் செய்கின்றது. சுடொச்ச சைட்டோ என்கின்ற ஊடகத்தில் இவருடைய கட்டுரை சமீபத்தில் வெளியாகி இருந்தது. அதில் தான் மேற்கும் இதற்கு பொறுப்பு என்று கூறியிருந்தார். வீடு எரிந்து கொண்டு இருக்கின்றது, மேற்கு நாடுகளில் இருந்து செல்லுகின்ற பெட்ரோலையும் அதில் ஊற்றுகின்றார்கள் என்றால் அதற்கு மேற்கு நாடுகள் எப்படி பொறுப்பில்லை என்று கூற முடியும் என்பது இவருடைய தத்துவத்தின் எளிமை விளக்கமாகும். மேற்கு நாடுகள் முறைப்படி பார்த்தால் இந்த அழிவிற்கு அவர்கள் பொறுப்புத்தான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நீடிக்கின்ற இந்த நயவஞ்சக போரானது மேற்கு நாடுகள் வழங்குகின்ற ஆயுதங்களினாலேயே மேலும் மேலும் உக்கிரமடைந்து கொண்டு செல்லுகின்றது. நமது கடமை நீண்டகால போரொன்றை தடுப்பதுதான் என்று சிந்திக்காமல் மேற்கின் தலைவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் என்ன நடைபெறுகின்றது? ஒவ்வொரு நாளும் போர் நீள நீள உயிர்களும் உடமையும் அழிந்து கொண்டே செல்லுகின்றது. இந்த அழிவுகளை பற்றி ஏன் சிந்திக்க தவறுகின்றீர்கள் என்பது அவருடைய கேள்வியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இவருடைய சிவில் பொதுமக்கள் என்கின்ற புத்தகம் வெளியாகி பலருடைய கவனத்தையும் திரும்பி பார்க்க வைத்தது. நில பிரபுத்துவ சமுதாயமானது மக்களினுடைய உரிமைக்கு என்றும் மறுப்புடையதாகவே இருக்கின்றது. இதனால் மக்கள் வெளியே வந்து தங்களுடைய உளமார்ந்த கருத்துக்களை பகிரங்கமாக பேசி அதற்கான தீர்வுகளை தொட முடியாத சூழ்நிலையில் வெடிக்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். இந்த சமுதாயமானது சூடேறி சூடேறி வெடிக்கின்ற பொழுது அது அரசியல்வாதியை பாதிக்கின்றது. அணு அணுவாக சூடேறுகின்ற அரசியல்வாதி அதிகார வர்க்கத்தை சூடேற வைக்கின்றான். இப்படி ஒவ்வொன்றாக சூடேறி வெடித்து பெரும் யுத்தமாக மாறிவிடுகின்றது என்றும், மக்கள் சுதந்திரமாக உரையாடாவிட்டால், தவறை தவறென்று பேசாவிட்டால், அதை தடுத்தால், அதை அதற்காக சிறைக்கு அவர்களை அனுப்பினால் ஊமை கோபமாக மாறி பெரும் பிரச்சனையாக வந்து முடியும் என்பது அந்த புத்தகத்தினுடைய கருத்தாகும். பல மொழிகளில் இது வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தத்துவத்தின் வரலாறு என்கின்ற ஒரு புத்தகத்தையும் இவர் எழுதியிருக்கின்றார். ஜெர்மன் டுசில்டோப்பில் இவர் பிறந்தவர். நாசிச இளையோர் அமைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்தவர். அவர்களுடைய சுகாதார முதலுதவி சிகிச்சை பிரிவில் இவர் பணியாற்றி இருக்கின்றார். அடல்ப் ஹிட்லரினுடைய ஆதிக்கம் நிலவிய காலத்தில் அந்த நிழலில் இருந்தாலும் கூட இவருடைய சிந்தனைகளையும் உலகம் திரும்பி பார்த்திருக்கின்றது. ஹிட்லர் நாஜிகளுடன் தொடர்புடையவர்கள் என்ற காரணத்தினால் அவர்களுடைய சிந்தனை பார்க்கப்படக்கூடாது என்பது அல்ல, மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்பது இதனுடைய கருத்தாகும். ஆகவே போர் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் அந்த போரில் ஈடுபடுகின்ற இருவரும் மட்டும் போர்க்குற்றவாளிகள் அல்ல, அந்த போரில் ஈடுபடாமல் பின்னணியில் இருந்து ஆயுதங்களை வழங்குகின்றவர்களும் போர்க்குற்றவாளிகள் தான். அந்த ஆயுதங்களை மட்டுமல்ல சிந்தனைகளை வழங்குகின்றவர்களும் போர்க்குற்றவாளிகள் தான். அவர்களெல்லாம் குற்றவாளிகளாக இருக்க இவர்கள் மட்டும் எப்படி குற்றவாளிகளாக வர முடியும் என்பது இதனுடைய கேள்வியாகும். எனவே இப்பொழுது உக்ரைன் காசாவில் நடைபெறும் போருக்கு ஆயுதங்களை வழங்குகின்ற அத்தனை பேரும் எண்ணெய் ஊற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.